Vithaigal iyakkam இது வன்னிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல திமுகவினுடைய அனுதாபியான ஞானசேகரனுக்கு நீதிமன்றம், சென்னை மகளிர் உயர்நீதிமன்றம் 30 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனைகள் விதித்திருக்கிறது. நாம கூட அதை வரவேற்றிருந்தோம். அந்த தீர்ப்பையொட்டி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சாரை காப்பாற்றுவதற்காக விரைந்து இந்த வழக்கு விசாரணையை முடித்திருக்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைத்திருந்தார். எந்த அளவிற்கு தாமதமான நீதி அநீதிக்கு ஒப்பானதோ அதே போன்று விரைவான நீதியும் அநீதிக்கு ஒப்பானதுதான். ஏன்னாக்க இதுல நிறைய லூப் ஹோல்லாம் இருக்குது. இவர் எடப்பாடி பழனிசாமி இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைத்த உடனே ஒரிஜினல் திமுக காரன் யாரும் பேசல. அதிமுக கழட்டி போட்ட செல்ல ஒரு கோமண துணி சட்டத்துறை அமைச்சராக தற்பொழுது இருக்கக்கூடிய, தற்பொழுது கனிம வளங்கள் துறை அமைச்சராகவும் இருக்கக்கூடிய ரகுபதி அவர்கள் என்ன ஒரு அறிக்கையை விட்டிருக்காருன்னா, எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து என்ன சொல்லியிருக்கிறாருனாக்க, இல்லாத சாரை இட்டு கட்டி பொய் சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்ற ரீதியில ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அவருக்கு பதிலளிக்கும் விதமாக முன்னாள் அமைச்சரும் தற்பொழுது சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவருமாக இருக்கக்கூடிய திரு RP Udhayakumar அவர்கள் வந்து ஒரு காட்டமான விரிவான ஒரு அறிக்கையை, ஒரு 3 பக்க அறிக்கையை விட்டிருக்கிறாரு. அதை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். சரி, அண்ணன் RP Udhayakumar அவருடைய அறிக்கையை வந்து நாம படிச்சோம். அந்த அறிக்கையில வந்து பல நுட்பமான பல கேள்விகளை திமுக அரசை நோக்கி, அந்த எடுபுடி அமைச்சர் ரகுபதியை நோக்கி பல கேள்விகளை வந்து எடுத்து வைத்திருக்கிறார். அதை நாம வந்து முழுமையாக விரிவாக பார்க்கலாம். 2/6/2025, அதாவது நேத்து தான் இந்த அறிக்கையை வந்து அவர் வந்து விட்டிருக்கிறாரு. அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கு தீர்ப்பு வந்துவிட்டதே, என்ன இன்னும் நிலைய வித்துவான்களை காணவில்லை என்று நினைப்பதற்குள் தனது அறிக்கை வாந்தி வாயிலாக மீண்டும் ஆஜராகிவிட்டார் ரகுபதி சார். அறிக்கை வாந்தி வாயிலாக ஆஜராகிவிட்டார். ஸ்டாலின் மாடல் அரசு விசாரித்த லட்சணத்தை காரி துப்பி சிறப்பு புலனாய்வு குழுவின் விசாரணைக்கு உத்தரவிட்டது சென்னை உயர்நீதிமன்றம். நாம ஏற்கனவே சொல்லி இருந்தோம்ல, இந்த திமுக மாடல் அரசு ஒன்னும் இந்த சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு வந்து உத்தரவிடல, உத்தரவிட்டது சென்னை உயர்நீதிமன்றம். ஏன்னா இந்த தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறை, மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய இந்த காவல்துறையானது முழுக்க முழுக்க வழக்கை மூடி மறைக்கக்கூடிய வேலைதான் பார்த்தது. அந்த விசாரணை போக்கை பார்த்த நீதிமன்றமே காரி துப்பி சிறப்பு புலனாய்வு குழு அமைத்தது நீதிமன்றம் தான். அப்படி நீதிமன்றத்தால் அமைக்கப்பட்ட SIT நடத்திய விசாரணைக்கு கூட கிரெடிட் எடுக்கும் அளவிற்கு ஸ்டிக்கர் வெறி திமுகவிற்கு முற்றி போயுள்ளது. இவங்க எதுக்க பார்த்தாலும் ஸ்டிக்கரை தூக்கிட்டு வந்து ஒட்டிடுவாங்க. எவனோ புத்த பிள்ளைக்கு இவன் பேர வைக்க வந்துடுவான் திமுக காரன். அதே மாதிரிதான் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு. சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையை நடத்தினது, தீர்ப்பு கொடுத்தது நீதிமன்றம். ஆனா மு.க. ஸ்டாலின் இவருக்கு வந்து தூக்கிட்டு வந்துட்டாரு, நாங்க தான் இந்த தீர்ப்பை வந்து வாங்கி கொடுத்தோம், நாங்க தான் இது காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கு மட்டும் இந்த திமுக கும்பல் வந்துருச்சு.
பாதிக்கப்பட்ட மாணவியின் வழக்கறிஞர் இன்று செய்தியாளர் சந்திப்பில் இந்த வழக்கில் எஃப்ஐஆர் பதிய வேண்டாம் எனவும் மெடிக்கல் டெஸ்ட் எடுக்க வேண்டாம் எனவும் திமுக அரசின் காவல்துறை சொன்னதாக கூறியுள்ளார். அந்த பாதிக்கப்பட்ட மாணவியின் சார்பாக ஒரு வழக்கறிஞர் வாதாடினார்ல, அந்த வழக்கறிஞர் நேற்று அதாவது 2ஆம் தேதி என்ன பேட்டி கொடுத்திருக்கிறாரு அப்படின்னாக்க, அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுகிட்ட வந்து திமுகவை சார்ந்த அந்த காவல்துறை, திமுகவுடைய முழுக்க முழுக்க கொத்தடிமையாக மாறிவிட்டது காவல்துறை. அவங்க ரெண்டு பேர் போய் என்ன சொல்லியிருக்காங்கனாக்க, கேஸ் எல்லாம் எதுவும் வேணாம், எஃப்ஐஆர் எல்லாம் எதுவும் கொடுக்காத, உன்னோட லைஃப் கெட்டு போயிடும், அதனால வழக்க வாபஸ் வாங்கிங்க அப்படின்னு போய் மிரட்டி இருக்காங்க அந்த பெண்ணை. அது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்ட பெண்ணை மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு போக கூடாது நீ அப்படின்னு சொல்லி மிரட்டிருக்காங்க. ஏன்னாக்க பாலியல் வழக்குல கண்டிப்பா மெடிக்கல் டெஸ்ட்ன்றது எடுக்கணும். ஏன்னா பாதிக்கப்பட்டிருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு வந்து நீதிமன்றம் வந்து அதனுடைய உத்தரவின் பேர்ல எடுப்பாங்க. அதுக்கெல்லாம் நீ போக கூடாது, எஃப்ஐஆர் வாபஸ் வாங்கு, எஃப்ஐஆர் போட்டாக்க உன்னோட லைஃப் தான் வீணா போகும்னு சொல்லிட்டு அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை மிரட்டி இருக்கிறது அந்த காவல்துறை. இதை நாங்க சொல்லல, எதிர்கட்சி வந்து ஒன்னும் குற்றம் சாட்டல, இதை சொன்னது அந்த பெண்ணிற்கு ஆதரவாக வாதாடிய வழக்கறிஞர் சொன்னாரு. இதைத்தான் அண்ணன் RP Udhayakumar அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. இதுதான் நீங்கள் வழக்கை நடத்தும் லட்சணம் ரகுபதி சார். எஃப்ஐஆர் பதியாமல் உங்கள் அனுதாபி ஞானசேகரனை காக்க முயன்றது இன்று அம்பலப்பட்டிருக்கிறது. அப்போ எஃப்ஐஆர் வந்து பதியக்கூடாதுன்னு காவல்துறை போய் மிரட்டுதுனாக்க, அப்ப அந்த ஞானசேகரன் பாலியல் குற்றவாளிக்கு ஆதரவாக காவல்துறை செயல்படுகிறது. யாருடைய காவல்துறை? ஸ்டாலின் மாடல் அரசினுடைய காவல்துறை. இன்னும் எத்தனை சித்து வேலைகளை தான் இந்த வழக்கில் செய்தீர்கள் என்பதை விசாரிக்கவே இன்னொரு வழக்கு பதிந்தாக வேண்டும். இந்த வழக்கை மூடி மறைக்கிறதுக்கு இந்த திமுக காரனுங்க என்னென்னலாம் சித்து விளையாட்டு செஞ்சானுங்க என்பதை விசாரிப்பதற்கே தனியாக ஒரு வழக்கு பதியணும் அப்படின்னு சொல்றாரு. ஞானசேகரன் போன் பிளைட் மூடில் இருந்தது என்று அவசர அவசரமாக பிரஸ் மீட் கொடுத்ததே இந்த வழக்கின் சந்தேகங்களை வெளிப்பெறச் செய்தது. விசாரணை நடந்துகிட்டு இருக்குங்க, சரிங்களா? விசாரணை நடப்பதற்குள்ளாகவே முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு ஞானசேகரனுடைய போனு பிளைட் மூட்ல தான் இருந்தது அப்படின்னு எப்படி நீங்க சொன்னீங்க? அதுக்குள்ள சிடிஆர் எல்லாம் செக் பண்ணிட்டீங்களா நீங்க? அதுக்குள்ள எல்லா விசாரணை எல்லாம் முடிச்சு நீதிமன்றத்துல கொடுத்துட்டீங்களா? நீதிமன்றம் சொல்லணும், ஆமா பிளைட் மோட்ல தாங்க இருந்தது, ஆதாரத்தை காவல்துறை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க சொல்லிட்டு முந்திரி கொட்டை மாதிரி முந்திட்டு சொன்னதுக்கு காரணமே இந்த குற்றவாளிகளை மறைப்பதற்கு தான், அந்த சாரை மறைப்பதற்கு தான். குற்றம் நடைபெற்ற போது குற்றவாளி ஞானசேகரனை காவல்துறை ரெட் ஹேண்டாக பிடிக்காத நிலையில் பாதிக்கப்பட்ட பெண் புகார் செய்தவுடன் ஞானசேகரன் முதலில் விசாரணை செய்யப்பட்டு வீட்டுக்கு அனுப்பப்படுகிறான். பாதிக்கப்பட்ட பெண் வந்து அவங்க புகார் கொடுக்கறாங்க. புகார் கொடுத்த உடனே ஞானசேகரன் வந்து கைது பண்றாங்க. கைது பண்ணி உடனடியாக அவர் விடுவிக்கப்படுறார். எந்த பாலியல் குற்றங்கள்லயாவது இந்த நிகழ்ச்சி நடக்குமா? ஒரு பெண்ணு பாலியல் குற்றம் சம்பவமான ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்குறாங்க, உடனடியாக அவனை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சு விசாரிக்கிறத விட்டுட்டு கூப்பிட்டு உள்ள வச்சு திரும்ப அனுப்பி விட்டுட்டு இருக்கிறாங்க. அப்புறம் திரும்ப இந்த பிரச்சனையை அஇஅதிமுக கையில் எடுத்த பிறகுதான் மீண்டும் வந்து கைது செய்யப்படுகிறார் அந்த குற்றவாளி.
மறுநாள் மீண்டும் காவல்துறையால் கைது செய்யப்படுகிறான். குற்றம் நடந்த போது அவன் பயன்படுத்திய போனும் அவனிடம் பறிமுதல் செய்யப்பட்ட போனும் ஒன்றுதானா அல்லது வெவ்வேறு போன்கள் பயன்படுத்தப்பட்டதா? இடையில் சார் குறித்த தடயங்கள் அவன் அழித்திருக்க மாட்டானா என்று மக்கள் கேள்வி எழுப்புகிறார் அப்படின்னு RP Udhayakumar அண்ணன் வந்து குறிப்பிடுறாரு. நாங்களே கேட்கிறோங்க, இன்னைக்கு காலையில அவனை வந்து கைது பண்றீங்கன்னு வச்சுங்க, சாயந்தரமே அவனை விடுவிச்சிடுறீங்க, மீண்டும் அடுத்த நாள் தான் அவனை கைது பண்றீங்க. அப்போ அந்த இடைவெளி இருக்குல்ல, அந்த இடைவெளியில அவன் ஆதாரத்தை அழித்திருக்க மாட்டானா? ஏன்னா ஆதாரத்தை அழித்த வழக்கும் ஒன்று அவன் மேல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்ப அந்த இடைப்பட்ட கேப்ல அவன் ஆதாரத்தை அழித்திருக்க மாட்டானா? அது மட்டும் இல்லாமல் அவன் பயன்படுத்திய போனை தான் திரும்ப கொடுத்தானா காவல்துறையிட்ட? காவல்துறை மீண்டும் அவன்கிட்ட அதுதான் பறிமுதல் பண்ணதா? அல்லது எந்த குற்றவாளியாவது இந்த ஒரு கேப் கிடைச்சனா ஆதாரத்தை எல்லாம் முதல்ல அழிக்க தான் பார்ப்பான். அப்போ உண்மையாகவே ஞானசேகரனிடம் கைப்பற்றப்பட்ட அந்த போன் அவனுடைய போன் தானா என்ற சந்தேகம் இயல்பாக எழும்பது இல்லையா? இல்லையா? அதை தான் தன்னுடைய அறிக்கையின் வாயிலாக கேட்டிருக்கிறார். மிக நுட்பமான பல கேள்விகளை கேட்டிருக்காரு. அமைச்சர்களுடன் புகைப்படம் எடுப்பது பெரிதல்ல, ஏன்னா எல்லாரும் கூட எல்லாரும் போய் போட்டோ எடுப்பாங்க. ஒரு வந்து ஒரு ஃபெமிலியரான ஒரு ஃபேஸ் இருக்குனாக்க பக்கத்துல போய் நாமளும் நின்று போட்டோ எடுத்துப்போம் அப்படின்னு வந்து நிறைய பேர் நினைப்பாங்க. அதே மாதிரிதான் அந்த போட்டோ எடுக்கிறதுலாம் கூட நாம கேட்கல. ஆனால் இதுல மிக முக்கியமான குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை வந்து அவர் குறிப்பிடுறாரு. ஆனால் ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர் வீட்டு பெட்ரூமில் அமர்ந்து திமுக அமைச்சர், சென்னை மாநகராட்சி துணை மேயர் உள்ளிட்ட விடியா திமுகவின் ஸ்டாலின் மாடல் அரசின் அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகள் பிரியாணி சாப்பிடும் அளவிற்கு நெருக்கமாக இருந்ததைத்தான் கேள்வியாக கேட்கிறோம். ரொம்ப இயல்பா கேட்கிறாருங்க. இந்த போட்டோ எடுக்கிறது அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் அவன் ஒரு தொடர் குற்றவாளி, அவன் மேல ஏற்கனவே ஒரு 15 வழக்குகள் இருக்கு. அப்படிப்பட்ட ஹிஸ்டரி ஷீட்டருடன் போயிட்டு அவன் வீட்டுக்குள்ள அவன் பெட்ரூம்குள்ள உட்காந்து ஒரு அமைச்சர் தீனி தின்றாரு, பீஃப் பிரியாணி தின்றாரு அப்படின்னாக்க, கூடவே சென்னை மாநகரத்தினுடைய துணை மேயரா, ஆமா துணை மேயரும் கூட இருக்கிறாரு அப்படின்னாக்க அவ்வளவு நெருக்கமான பழக்கமா மாசு சார்? நீங்களாவது சொல்லுங்க சார், நீங்க தான் அந்த சாரா? இல்ல சந்தேகமா கேக்குறோம். ஏன்னா நீங்க தான் பெட்ரூம் வரைக்கும் போயிட்டு பிரியாணி தின்னாலு, பெட்ரூம்ல போயிட்டு சாப்பாட்டையே பகிர்ந்த ஆளு, வேற என்னென்னலாம் பகிர்ந்திருப்பீங்க அப்படின்னு வந்து இயல்பான சந்தேகம் எல்லாருக்குமே எழும்புல்ல. இது எனக்கு எழும்புல, எல்லாருக்கும் எழும்புல்ல அப்படின்னு வந்து கேள்வி கேட்கிறேன் நான், அவ்வளவுதான். தனது வீட்டிலேயே உணவு அருந்துவதால் ஏற்படும் தைரியத்தில் தான் இவன் இது போன்ற குற்றங்களை தைரியமாக செய்துள்ளான். ஒரு குற்றவாளி வீட்டுல போய் அமைச்சரே உட்கார்ந்து தீனி தின்னா அந்த குற்றவாளிக்கு எவ்வளவு தைரியம் வரும்? அந்த தைரியத்தில் தான் இவன் செஞ்சிருக்கிறான். அதற்கான பதிலை சொல்லாமல் இன்று வரை அது வந்து இப்ப வந்து என்ன சொல்றது என மழுப்பி வருவது நீங்கள் தானே ரகுபதி சார் அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. மேலும் சட்டமன்றத்தில் இது குறித்த விவாதத்தில் பதிலளித்து பேசிய விடியா திமுகவின் முதலமைச்சர் ஸ்டாலின் இவ்வளவு குற்றப்பின்னணி உள்ள இவனை திமுக அனுதாபி என்று பேசியது சட்டமன்ற குறிப்பில் பதிவாகியுள்ளது. இதற்கு கொத்தடிமை மந்திரியின் பதில் என்ன?
ரகுபதியை பார்த்து கேட்கிறாரு, கொத்தடிமை மந்திரியின் பதில் என்னன்னு கேட்கிறாரு. அதாவது மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டசபையிலே போய் உக்காந்துக்கிட்டு அவர் என்ன பேசுறாருனாக்க, அவர் திமுகவின் அனுதாபி அப்படின்னு பேசுறாரு. ஒரு ஹிஸ்டரி ஷீட்டருங்க, அவன் மேல 15-16 வழக்குகள் இருக்குங்க. அவனை போய் திமுக அனுதாபின்னு போய் சட்டசபையிலே போயிட்டு முதலமைச்சர் சொல்றாருனாக்க, பொம்மை முதல்வர் நாங்க சொல்றதுல ஏதாவது தப்பு இருக்கா? நீங்களே சொல்லுங்க பாப்போம். அதை தான் அண்ணன் RP Udhayakumar அவர்கள் வந்து கேட்கிறார். கடந்த ஏப்ரல் மாதம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் வயதான தம்பதிகள் படுகொலை செய்யப்பட்டு நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட குற்றச்சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட 3 குற்றவாளிகள் விசாரணையின் போது கடந்த பல ஆண்டுகளாக அங்கே நடைபெற்ற 12 குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டதாகவும் அதில் 19 பேர் கொல்லப்பட்டதாகவும் ஒப்புக்கொண்டுள்ளனர். அவர்கள் ஒப்புக்கொண்ட 12 குற்றச்சம்பவங்களில் ஒரு சில வழக்குகளில் காவல்துறையினர் சம்பந்தப்பட்ட உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கு பதிலாக அவசர கதியில் வழக்குகளை முடிக்க வேண்டும் என்று சம்பந்தமே இல்லாத குற்றவாளிகளை கைது செய்து தற்போது அவர்கள் சிறையில் உள்ளார்கள். அந்த ஈரோடு மாவட்டம், அந்த திருப்பூர் மாவட்டத்தெல்லாம் தொடர்ச்சியாக கொலை கொள்ளைகள்லாம் நடந்துட்டு வருது. அது தொடர்பாக ஒரு 3 பேரை கைது பண்றாங்க. அவர்கள் தொடர்ச்சியாக அந்த பகுதியில இருந்து ஒரு 12 குற்றச்சம்பவங்கள்ல நாங்க தான் ஈடுபட்டோம், அதுல ஒரு 19 பேரை நாங்க கொண்டு இருக்கோம் அப்படின்னு வாக்குமூலம் கொடுக்குறாங்க. ஆனா இந்த காவல்துறை என்ன பண்ணிருக்குனாக்க, இவனுக்கு ஒப்புக்கொண்ட இதுக்கு முன்னாடியே அந்த வழக்குல நிறைய பேரை கைது பண்ணி உள்ள வச்சிருக்கிறாங்க. அப்ப அவன் உண்மையான குற்றவாளியா இல்ல ஒப்புக்கொண்ட இவன் உண்மையான குற்றவாளியா? அப்ப இது இப்ப தெரியுதுங்களா, அவசர கதியில வழக்க முடியும்னு சொல்லிட்டு இந்த திராவிட மாடல் அரசினுடைய காவல்துறை என்ன மாதிரியான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்குன்னு. பொள்ளாச்சி வழக்கை சிபிஐக்கு விசாரணைக்கு மாற்றியவர் புரட்சி தமிழர் அண்ணன் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள். விசாரித்தது சிபிஐ, தீர்ப்பு வழங்கியது நீதிமன்றம். இதில் கூட ஸ்டிக்கர் ஒட்ட கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா ரகுபதி சார்? பதில் சொல்லுங்க சார். கேட்கிறாருல்ல, சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி துணைத் தலைவர் கேட்கிறாருல, பதில் சொல்லுங்க. பொள்ளாச்சி வழக்கு விசாரணை 6 ஆண்டுகள் நீடித்தது என கூறும் கொத்தடிமை மந்திரி ரகுபதி அவர்களே, இதில் 4 ஆண்டுகள் விடியா திமுக ஸ்டாலின் மாடல் ஆட்சி என்பதை மறந்து விட்டார். அக்கா கனிமொழி அவர்களும் இந்த ரகுபதி அவர்களும் தத்தி அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க சொல்றாங்க பொள்ளாச்சி வழக்கு 6 வருஷமா இழுத்துட்டீங்க, 6 வருஷமா இழுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா RP Udhayakumar சொல்றாரு, இந்த பொள்ளாச்சி வழக்கு 2 வருஷம் தான் அதிமுகவினுடைய ஆட்சி காலத்துல இருக்குது, மீதி 4 வருஷம் உன்னோட ஆட்சி காலத்துல தான்ப்பா நடந்தது. கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையா? இதை கூட தெரிஞ்சு கூடமா பேச மாட்டீங்க. 6 ஆண்டு நீட்டுனீங்களே, அதுல 4 வருஷம் உன் வருஷம் தானே, உன்னுடைய ஆட்சியாண்டு தானே. நீ விரைந்து ஒரே வருஷத்துல ஒரே மாசத்துல வந்து திருப்ப வாங்கி கொடுக்க வேண்டியது தானே. அப்ப 4 வருஷம் இழுத்தடிச்சது உங்க ஸ்டாலின் மாடல் தான். அதை முதல்ல திரும்பி பாருங்க ரகுபதி சார், கனிமொழி அக்காவே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் RP Udhayakumar அவர்கள் சொல்றாரு. அண்ணா நகர் 10 வயது சிறுமி பாலியல் வழக்கு முதல் அரக்கோணம் பாலியல் வழக்கு வரை திமுக அரசு எந்த லட்சணத்தில் பெண்களுக்கு எதிரான வழக்குகளை கையாண்டு வருகிறது என்பதை நாடறியும். அண்ணா நகர் 10 வயது சிறுமிக்கு எதிராக சிபிஐ வழக்குக்கு எதிராக கொண்டு போய் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனானுங்க அந்த 10 வயசு சிறுமிக்கு எதிராக இந்த திராவிட மாடல் அரசு. அப்புறம் அரக்கோணம் பாலியல் வழக்கு உங்களுக்கே தெரியும். அந்த தெய்வ செயல் என்பவனுக்கு ஜாமீன் வழங்குவதற்கு முக்கிய காரணம் அரசு தரப்பு தான். எங்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லைன்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் போய் ஒப்புக்கிட்டு அவனுக்கு ஜாமீன் வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த லட்சணத்தெல்லாம் பெண்களுக்கு எதிரான வழக்குகளை விசாரிக்குது. என்ன பண்றது, இவங்க ஆட்சியில மாட்டி சிக்கி சீரழிகிறோம் நாம.
பல சார்களை காத்து நிற்பது விடியா திமுக மாடல் அரசு தான். திமுக எப்படிப்பட்ட கேடுகெட்ட கட்சி என்பதற்கு ஆவுடையார் கோவில் பெண்ணின் அந்தரங்க போட்டோவை காட்டி மிரட்டிய திமுக காமுகனுக்கு பாதுகாப்பு அளிக்கும் ஸ்டாலின் சார் அமைச்சரவையில் அமைச்சராக இருக்கும் ரகுபதி சாரே சாட்சி. ஆவுடையார் கோயில்ல ஒரு பெண்ணை வந்து அந்த பெண்ணை வந்து ஆபாசமா போட்டோ எடுத்து அந்த பெண்ணை மிரட்டின திமுகவை சார்ந்த ஒரு நபருக்கு சப்போர்ட்டா இருக்கிறவங்க தான் இந்த ரகுபதி. இவர் வந்து இன்னைக்கு வந்து அப்படியே பத்தினி வேஷம் போடுறாரு. திராவிட மாடல் ஆட்சி தமிழ்நாட்டில் சிறந்த ஆட்சி தருகிறது என்று கோயபல்ஸ் பொய்யை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார் முன்னாள் சட்டமந்திரி அவர்களே. தமிழகத்தின் சிறிய மாவட்டமான செங்கல்பட்டில் மட்டும் கடந்த 4 ஆண்டுகளில் சுமார் 717 பாலியல் வழக்குகள் நீதிக்காக காத்திருக்கின்றன. இதில் மகளிர் காவல் நிலையங்களில் சுமார் 270 வழக்குகள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு ஆய்வு முடிந்து தேக்கத்தில் உள்ளன என்றும் மற்றும் பல வழக்குகள் பல்வேறு நிலைகளில் குற்றப்பத்திரிகைகளை தாக்கல் செய்யப்பட்டும் நிலுவையில் உள்ளன என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. செங்கல்பட்டுல மட்டும் கடந்த 4 வருஷத்துல 717 பாலியல் வழக்குகள், இதுல மகளிர் காவல் நிலையத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 270 பாலியல் வழக்குகள். பா, உங்கள் ஆட்சியின் திறமை எங்கே? விடியா மாடல் அரசு மேலே குறிப்பிட்டுள்ள ஒரு மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கு போல குறைந்த காலத்தில் நீதி வாங்கி தர தயாரா? அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு தான் நாங்க வந்து நீதி வாங்கி தந்துட்டோம்னு சொல்றீங்கல்ல, இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் மட்டும் 717 பாலியல் வழக்குகள் வந்து பதிவாயிருக்கு, குற்ற வழக்குகள் பதிவாயிருக்கு. அதுலயே சீக்கிரம் வழக்கு வாங்கித்தாங்க. அண்ணன் RP Udhayakumar கேட்கிறாரு, நாங்க இல்லைங்க, அவரு கேட்கிறாருங்க. கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் வலுவாக இந்த வழக்கில் அழுத்தம் கொடுத்த காரணத்தினால்தான் இந்த வழக்கில் இந்த நீதி கூட கிடைத்துள்ளது என்பதை மறக்க வேண்டாம். உங்களுக்கே தெரியும், இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கிடைப்பதற்காக ஆயிரக்கணக்கான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மறந்துடாதீங்க. அந்த வழக்கை பதிவு செய்தது இந்த ஸ்டாலின் மாடலினுடைய விடிய அரசு. கொத்தடிமை மந்திரி திரு ரகுபதி அவர்களே, 2026 மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமையும். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கு முதல் தமிழகத்தின் அனைத்து பாலியல் வழக்குகளும் மீண்டும் விசாரணை செய்யப்பட்டு குற்றம் செய்த அனைத்து சார்களும் சட்டத்தின் முன்பு தக்க தண்டனை பெற்று தரப்படும் என்று எச்சரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் RP Udhayakumar அவர்கள் வந்து ஒரு 3 பக்க மிக விரிவான மிக நுட்பமான கேள்விகளை கேட்டு ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். இதற்கு இந்த திராவிட மாடல் அரசு என்ன பதில் சொல்ல போகிறது? இந்த திராவிட மாடல் அரசினுடைய கொத்தடிமை அமைச்சர்கள் என்ன பதில் சொல்ல போகிறார்கள்? பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.